ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போ வந்து இந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஸ்லீவ் டிசைன் தான் நம்ம வெட்ட போகிறோம். அதுக்கு எப்படி லைனிங் எப்படி வெட்டுறதுன்னு நீங்கள் பாருங்கள். கீழே வந்து ஏசகோசில் இருக்கிறதுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அவங்களோட அளவு வந்து 11 இன்ச்சு. 11 இன்ச்சு ரெடியல் தையலோடு சேர்த்து ரெடியலை வந்து 10.5. அவங்க வந்து ஆம்கோல் வரைக்கும் 10.5 வருதுங்க. நீங்கள் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் மேலே இருந்தாலும் பரவாயில்ல, 10 இன்ச்சு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் மற்றவங்க ப்ளவுஸ் வந்து 10.5 எங்களுக்கு ரெடி அளவு அப்படியே வேணும்னு கேட்டாங்கன்னா ஒரு 11.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. நாம் வந்து 10 இன்ச்சு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து 11 இன்ச்சு வச்சுருக்கோம். 2 இன்ச்சு அந்த ஷோல்டருக்கு, கீழே வந்து 3.5 இன்ச்சு. இது 40 இன்ச்சு ப்ளவுஸு. நீங்கள் வந்து ஃபுல் ஹேண்டு எவ்வளோவா இருந்தாலும் 3.5 இன்ச்சு நீங்கள் வச்சா போதும். இல்லைன்னா ப்ளவுஸில் இருக்கிற அளவை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. கீழ் எல்போவோட சுற்றளவு வந்து 5.5, 11 இன்ச்சு. நம்ம அதில் வந்து 5.5 எடுத்துக்கிட்டோம். தையலுக்கு வந்து 1.5 இன்ச்சு விட்டுருக்கோம். நம்மளுக்கு வந்து அவங்க ஆம்ஃபோல் வந்து 21 இன்ச்சு நம்மளுக்கு மார்க் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து 25 ஒரு இன்ச்சு வந்து இல்லை, ஏன்னா அளவு ப்ளவுஸில் கம்மியாக தான் இருக்குது. நம்ம அது அவங்க சொன்ன மாதிரி 21 இன்ச்சு, அதில் பாதி வந்து 10.5 இன்ச்சு வச்சிட்டோன்னா வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப லூஸாக ஷோல்ட்ரு. ஆம்கோல் வந்து ரொம்ப லூஸ் ஆயிரும். அதனால் நாம் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு வச்சுக்கலாம். ஒரு 1/4 இன்ச் மட்டும் லூஸ் வச்சா போதும். ஏன்னா இது ஆஃப் ஹேண்டுக்கும் ஃபுல் ஹேண்டுக்கும் கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா அவங்களால போட முடியாது. அதனால் ஒரு 1/4 இன்ச் மட்டும் லூஸ் வச்சுக்கலாம். ரெண்டு பக்கம் வைக்கும்போது 1/2 இன்ச் ஆகிக்கும். இருக்கிற அளவோட ஒரு அந்த ரெண்டாவது டாட், ரெண்டாவது அடி அடிச்சிருப்போம்ல பிரிச்சுட்றதுக்கு, அதில் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அவங்க சொன்ன அளவு இப்படி வைக்கிறதுனா வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி வரும். 5 இன்ச்சு வச்சா 10 இன்ச்சு வரும் பாருங்கள். இப்போ 5 இன்ச்சு கை லூஸ் வந்து 5 இன்ச்சு வச்சு அப்படி எடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து ஆம்கோல் வந்து 10 இன்ச்சு வரும். ஆனால் அது நல்லா இருக்காது. நம்ம 3.5 இன்ச் வச்சா போதும்.
நம்மளுக்கு வந்து ரெண்டாவது இருக்கிற அளவு வந்து நம்மளுக்கு தேவையில்லை. ஃபஸ்ட்டு 3.5 இன்ச் வச்சதே போதும். பாருங்கள், 10 இன்ச் வருது. ஆனால் அது வந்து நம்மளுக்கு அந்த அளவு வந்து நம்ம எடுக்கக்கூடாது. அவங்க சொல்லும் போதே நம்மளுக்கு வந்து அளவு தெரியும், இந்த ப்ளவுஸுக்கு வந்து 10.5 இன்ச் வந்து ஆம்கோல் சுற்றளவு வராது அப்படின்னு. இல்லைன்னா அவங்க நேரில் இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து அளவு அவங்களவே வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், கீழேருந்து 5.5 இன்ச் வந்து கீழ் சுற்றளவு, சென்ட்ரு வந்து 6.5, அதுக்கப்புறம் அடிக்கை சுற்றளவு வந்து 7.5, அதுக்கு முன்னாடி எடுக்கிறது அடிக்கை சுற்றளவுக்கு முன்னாடி எடுக்கிறது 7 வருது. அரை இன்ச்சு அரை இன்ச்சு நம்மளுக்கு சேர்ந்துட்டே வந்துச்சுன்னா அது வந்து நீங்கள் அளவு போட்டிருக்கிறது வந்து கரெக்டு அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இனி கட் பண்ணிடலாம். கீழே இருக்கிற அந்த பாட்டை கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறது இதையும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து விரித்து போட்டு கட் பண்ண மாட்டேன், அப்படியே கட் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு வந்து அது பழக்கமாயிடுச்சு. நீங்கள் வந்து விரித்து போட்டு கட் பண்ணிக்கங்க. ஏன்னா பேக் சைடையும் நீங்கள் வெட்டிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாரியில் இருக்கிற ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு மறுக்கா இதில் இன்னும் கொஞ்சம் வெட்ட வேண்டியது இருக்குது, அதையே பார்க்கலாம். ஏன்னா சாரீ கோடு அடித்து மடித்து வச்சிட்டோன்னா நம்மளுக்கு அந்த இது முடிஞ்சிச்சு. அதனால் இப்போவே சாரியும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறப்பவே எல்லா வேலையும் முடித்து வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சிரமம் இல்லாமல் இருக்கும். சாரியோட ப்ளவுஸ்லேருந்து எல்லாமே கட் பண்ணிக்கோங்க. லைனிங் அளவு ப்ளவுஸ் லைனிங் வெட்டும் போதே நம்ம அளவு ப்ளவுஸோட இதுவும் வெட்டிட்டு அதையும் வச்சு இது பண்ணிக்கலாம். நான் வந்து எல்லாமே வெட்டி எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு சாரீ கோடு அடித்து எடுத்து வச்சுருவேன். அதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கடைசியாக நீங்கள் இது பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் இது இல்லாமல் இருக்கும் அர்ஜென்ட் ப்ளவுஸ்லலாம். பாருங்கள், இந்த ப்ளவுஸ் அர்ஜென்ட்டு தான். இப்போ வந்து மேலேருந்து கீழேருந்து 3.5 இன்ச் மார்க் பண்ணுறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து தையலுக்கு வந்து அந்த அரை இன்ச் வேணும் மினிமம். கீழே வந்து நான் 3 இன்ச்சு தான் நான் இது பண்ண போகிறேன். எதுக்குன்னா அளவெடுத்து நம்ம இது பண்ண போகிறோம். ஒரு கோடு போட்டுக்குங்க, ஏன்னா அது வந்து தையலுக்கு. ரெண்டாவது வந்து ஒரு கோடு போடுங்க. இது வந்து ஒரு அரை இன்ச்சு கம்மியாக போட்டிருக்கேன். இந்த கீழே போட்ட அளவை நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கோங்க. 3 இன்ச் 3 இன்ச் வருதான்னு அளந்து பார்த்துக்கலாம்.
பாருங்கள், 3 இன்ச் 3 இன்ச் வருது. நம்ம வந்து இப்போ கட் பண்ணிடலாம். கீழ் பாட்டு வந்து அந்த கீழே பட்டி, கைக்கு வர்ற பட்டி வைக்கிறதுக்கு பார்டர் வந்து நம்ம பார்டர் தான் பட்டியை வைக்க போகிறோம். உள்ளே அந்த சாரியோட ப்ளவுஸில் தானே அவங்க வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம சேரீ வந்து நம்ம அளந்து பார்த்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு பத்தாமல் போயிடும். இது வந்து பிரிஞ்சு வர்ற சேரீ அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டுக்கலாம். சேரீ வந்து பிரிஞ்சு வந்துடும் இந்த கிளாத்து. இதுக்கு வந்து நம்ம அந்த சேரீயில் இருக்கிற இது பண்ணி பார்டரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து உள்ளே வெளியே தெரியணும். அது இல்லாமல் ஒரே சைடு வந்து நம்ம வச்சு தைச்சிட்டோன்னா மறுக்க பிரிச்சுட்ருக்கணும். அதுக்கு வேண்டி வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இதில் ஃப்ளீட் வைக்கணும். ஃப்ளீட் வந்து எவ்வளோ வருது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஃப்ளீட்டுக்கு வந்து நம்ம 2 இன்ச்சு வைக்கிறோம். உள்ள ஒரு இன்ச்சு வெளியே ஒரு இன்ச்சு மடிக்கிற மாதிரி ஃப்ளீட் வைக்க போகிறோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் காட்டன் கிளாத்து, நம்மளுக்கு வந்து பஃப்னு அதில் வந்து தெரியாது, அந்த மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம வந்து ஒரு 10 இன்ச்சு வச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து அது ஃப்ளீட் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 21 இன்ச் ஆச்சு. நம்மளுக்கு வந்து 10 ஃப்ளீட் வரும். இந்த பக்கம் 5 ஃப்ளீட், அந்த பக்கம் 5 ஃப்ளீட் வச்சுக்கலாம். மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். சாரீ வந்து நீங்கள் அளந்து பார்த்துட்டு உள்ளே கட் பண்ணுங்கள். இல்லைன்னா வேறு கிளாத்தாவது வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பார்க்காம கட் பண்ணிட்டோன்னா உள்ளே வந்து அவங்களுக்கு வந்து நெறி, அதாவது ஃப்ளீட் பிடிக்கிறதுக்கு பத்தாது சாரீ. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுக்கிற சாரியெல்லாம் கேட்டுக்கோங்க. ஆர்டர் பண்ணி எடுத்தீங்களா இல்லை எது பண்ணிங்களான்னா அதில் கொஞ்சம் இது கம்மியாக இருக்கும். இந்த பொண்ணு ஒல்லியாக இருக்கும், ஓரளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால இல்லைங்க்கா பரவாயில்ல, உள்ள வந்து வேறு ட்ரெஸ்ஸு வேறு கிளாத் வாங்கிட்டு வந்து நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் சாரியிலேருந்து கட் பண்ணிட்டேன்.
இதுலேயும் மார்க் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அவசரத்தில் திருப்பி அடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அதையும் பிரித்து நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு சிரமமாயிரும். அதனால் நீங்கள் மார்க் போட்டு வச்சுக்கிறது கையோட கை மார்க் போட்டு வச்சுக்கோங்க. அதனால் அதே மாதிரி தையல் எந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத அட்காட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். மறுக்கா அளந்து பார்த்து சாரி அளவு ப்ளவுஸ் எடுத்து இது சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறதுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். டைம் மிச்சம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மார்க் பண்ணி வைக்கிறது, அட்காட் பண்ணி வைக்கிறதெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே பட்டி வந்து கைக்கு வர பட்டி வந்து கட் பண்ணியாச்சு. பார்டரை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வர்ற ப்ளவுஸில் பேக்கும் கையும் கட் பண்ணிட்டு தான் ஃப்ரண்ட்டு கட் பண்ணணும். ஃப்ரண்ட்டு கூட ஒட்டு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கட் பண்ணிடலாம். Okay friends, bye bye.